அம்மா அறிவாங்க வச்சாலே இனிமே நீ பாட்டே சொல்லி தரக்கூடாது அப்புறம் என்ன ஹார்மனி பெட்டி அடிச்சு தூள் தூள் ஆக்கிட்ட இனிமே அவன் நம்ம பிரச்சனைக்கே வரமாட்டான் நான்

நானே தீர்த்துக்கிறேன் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ண பஞ்சாயத்துக்கு நானே தேடி வந்திருக்கிறேன் உங்களால என்ன செய்ய முடியுமா அதை செய்யுங்க பாத்தீங்களா ஐயா என் காரை உடைச்சது மட்டும் இல்லாம என் பொண்ணு அடிச்சது மட்டும் இல்லாம என்ன திமிரா பேசுறான் நம்ம ஊர் வழக்கப்படி என்ன செய்யணும் அதை நீங்க செய்திருங்க என்னைய நான் சொல்றது முதல்ல அவன மனத்துல கட்டி வையுங்கடா இந்த ஊர்ல எவனும் 얘 கட்டி வச்சு அடிக்க முடியாது நானா அடி தான் எடற கைய அவன் தயாராயிட்டான் ஐட்டான் அவன யார அடிக்குங்கறதா நீங்க தான் முடி பண்ணனும் என் பொண்ண கை நீட்டி அடிச்சிருக்கா அதுக்காக என் பொண்ணு தான் அடி வாங்கணும் Amém. பஞ்சாயத்துல உங்க பொண்ணு சின்னமணியை சவுக்காரை அடிச்சிட்டு இருக்கு ஆத்திர அடங்கிடுச்சேன் இந்த ஊர மாதிரி என்னை எப்படி அவமானப்படுத்தணுமோ நீ செஞ்சிட்ட இதே ஊர் பாக்குற மாதிரி நான் என்ன செய்யணுமோ அதையும் செஞ்சிட என்ன அவமானப்படுத்தணும் உனக்கு இது ஒரு பாடமா இருக்கு ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவைதான் கழுத்துல தாலி ஏறணும் பொறுத்த வரைக்கும் உன் வாழ்க்கையில அது நடந்து முடிஞ்சிருச்சு இந்த தாலி எப்போ உன் கழுத்திலேயே இருக்கணுங்கிறதுக்காக நான் காவலும் இருக்க முடியாது ஒரு நிமிஷம் நான் சொல்றத பொறுமையா கேளு அதுக்கப்புறம் இந்த தாலியை கழுத்திலேயே மாட்டிக்கிறதா இல்ல கைட்டு எறியறதாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க நீ நிக்கிற இந்த இடம் இந்த பங்களா உன்னுடைய கார் நம்ம வசதிகள் இதுக்கெல்லாம் தெரியுமா இந்த தாலி கழுத்துல பலவந்தமா அந்த நீ மாதிரி உங்க ஒரு பணக்காரர் இல்ல இதே ஊர்ல வசதியா வாழ்ந்துகிட்டு இருந்த எங்க அண்ணன் கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு வேலைக்காரர் தான் அவர் எங்க அண்ணன் கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க அப்பா கிட்ட நான் என் மனச பறி கொடுத்துட்டேன்

நான் தப்பு பண்ணிட்டேன் உங்களை இந்த நிலைமை காணாக்குனதே நான் தானே இப்போ இப்ப எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிட்டு வந்தாதான் நீ வீட்டுக்குள்ளேயே வரலான்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு அதுக்கு நீ என்னமா சொன்ன எங்க அண்ணன் சொத்தை எல்லாம் எழுதி வாங்கி கொடுத்துட்டு உங்க கூட வாழணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு விட்டேன்

போயிட்டா அண்ணா பையன் எனக்காக நீங்க வீட்டை விட்டு போனோம் நீ நல்லா இருக்கணும் நான் இந்த வீட்டை விட்டு போகணும்